அவன் அவன் பழைய கார் எடுத்து பழகுவான். இப்போ நூற்று கோடி கார் எடுத்து பழகுறான்டா.
ஒன்று வானம் வருது.
காரை ஸ்டார்ட் பண்ண முதல்
காதல் கசக்குதையா.
எல்லோருக்கும் அம்மா உண்டுதான்.
கமலா
ஜட்டிகளோட இருக்கிற உடம்பு பார்த்த நீ. இந்த இது என்ன வைஃப் வந்திருக்கு, ஏற்ற வைஃப் இது. நல்லதை தொடங்கி விடும்.
என்னன்னா என்ன செய்கிற நீங்க?
ஹலோ ஓ இது வேலை எங்களுக்கு.
நீங்க ஒன்று செய்யலாப்பா அவ்வளோ காலம். இப்போ ஏன் நீங்க ரிங்கோக்கு போறீங்க?
ஆ ரிங்கோக்கு இந்த பொம்பளை பிள்ளைய கொண்டு விடுறதுக்கு வேலை இல்லை தான்.
ஏன் ரிங்கோக்கு போறீங்க? ரொம்ப
இந்த பொம்பளை கொண்டு கொடுத்தா அங்கே வேலைக்கு நிற்கணும் என்ன.
இப்போ எனக்கு பயமாக கிடக்கு. ஆல்ரெடி இந்த கை காலெல்லாம் முடிஞ்சு போச்சு. வேலை வேலை வேலை. நான் ஸ்ரீலங்கையில் கனடாவோட வேலையே இல்லைடாப்பா. அப்படி
அப்போ யோசிச்சு பேர் டெய்லி வேலை எங்களுக்கு.
என்ன செய்கிற நீங்க? நீங்க ஒன்று செய்யலாப்பா அவ்வளோ காலம். அதுதான்டாப்பா நான் வேலை கூடி இல்லைன்னா வேலையே இல்லை.
ம்
இங்கே இனி பேர் சும்மா இருப்பாங்க, வேலையே இல்லை.
இனி வேலை கிடக்குது. ஒவ்வொரு நாளும் வேலை செய்தா அந்த வேலை வராது.
ஆ அதுதான் ஒவ்வொரு நாளும் செய்தான்ட்டு வேற வேற. அது
ஜீன்ஸ் இந்த காலை பிடிச்சி மடிச்சு விட்டா வடிவா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த வேறங்க மருதடி பிள்ளையார் ஆலயத்தை
சரிதானே? போய் வந்து சின்ன சாப்பாடு தோன்றலாம், பேருந்து கோயில்லாம் உள்ள
கோயிலில் இப்போ திருவிழாக்கள் நடந்து இருக்குது.
சக்சஸ் சக்சஸ்.
அப்போ அங்கே போய் சாப்பிடலாம். இப்போ என்ன முதலாவது சாப்பிட்றதுக்காண்டி இப்போ நான் வவுனியாவுக்கு போவோம்.
நான்
ஆ
போயிட்டு மத்தியான டைம் வந்தோம்னா நாங்கள் இங்கே செல்ல தின மத்தியான சாப்பாடு கொடுப்போம். இப்போ அங்கே வந்து சாப்பிட்டு திருப்பி வழிக்கிடுவோம்.
வருவோம்.
நீங்க ஏதோ சொல்லியிருந்தீங்கன்னு சொல்லியிருந்தா நான் வீட்டை மாசி சம்பளம் கொண்டு வந்து
தண்ணி போத்துல எங்கேடா எடுத்து வைக்க சொன்னாங்க இல்லையா பிளாஸ்டிக்.
தண்ணி போட்டு எடுத்து வைக்கத்தான் நீங்க போட்டியல்
இன்றைக்கு கோயில்களில் பொங்கினோம், இன்னும் பொங்கல் கொடுப்பினோம்.
அந்த அந்த பவுடர் கொண்டு வந்தேன், ஹேர் பவுடர் ஏன் வச்சுட்டு வந்தேன் அடுத்து என்னன்னா
இல்லை, நீங்க வாரேன்னு சொன்னீங்க.
ஹலோ ஓ
ஹலோ
இந்த காவல் பாட்டு ஒன்றை போட்டு ஆரம்பிக்க கோயில் இந்த சுவத்துக்கு பூ பூ கூட கெடுத்தா கும்பிடு.
எப்பயுமே நாங்கள் ஆரம்பிக்கும் போது
சோப்பு சோப்பு பேக்கில் பூ கூட கெடுத்தா.
பிள்ளையார் சுழி போட்டு நல்லதை தொடங்கிவிடும்.
சிவப்பு பேக்கில் பூ கூட
சிவத்த பேக்குன்னா சும்மா மெல்லிய சிவத்து, இந்த சிவத்து இல்லை, பச்சை சிவப்பு. இது ஒன்றும் திறக்கக்கூடாது, சாக்லேட்டில் கை வைக்கக்கூடாது சொல்லி போட்டேன்னா அது சாக்லேட் இங்கே, அது இங்கே அது சொல்லுவாங்க சாக்லேட்டு.
எங்க பூ? ஆ ஸ்ரீலங்கா சாக்லேட்டோ டியூட்டி ஃப்ரீ சாக்லேட்டோ?
ஸ்ரீலங்கா சாக்லேட் டியூட்டி ஃப்ரீல என்ன அப்புறம் என்ன வெளிநாடு சாக்லேட்டு மாதிரி தான் இருக்கும்டா டியூட்டி ஃப்ரீயா.
நூற்றி நாற்பது டாலர் இது ஒரு ரெண்டு மூணு பேக்கு நாலு பேக் ஆகும். அதுவும் வேண்டிய ஒரு
எத்தனை நூற்றி நாற்பது சொன்னா அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா அவ்வளோ
யூஎஸ்டி அநியாக்கா
எங்க பூவை காணையில.
யூஎஸ்டியோ.
சின்ன பேக் கொண்டு விட பேக் கவர் பேக் கொண்டு காட்டன் ஸ்கூல் முடிஞ்சு பள்ளிக்கு தர வைக்கணும்.
முன்னுக்கு போலீஸ் என்ன நினைக்கிறார்?
அப்படி இருக்குது அவன் பள்ளிக்கம் விட்டு இப்படி நடந்து வரைக்கும் அப்பா
Wow beautiful.
Beautiful இல்லைடாப்பா. பள்ளிக்கம் விட்டு விட்டா போகணும் வெறுங்கட வட்டியந்தில பள்ளிக்கம் விட்ட உடனே பெல் அடிச்சு பாட்டு படிச்சு எவ்வளோ கரநீர் மாற இல்லை எங்களுக்கு.
என்னது மானிப்பா பள்ளிக்கூடம் என்ன? பள்ளிக்கும் விடுற டைம் ஃபுல்லாக டிராஃபிக்காக தான் இருக்கும் என்ன?
நீங்க தான்
அவ்வளோ
நல்லதை தொடங்கி விடு பிள்ளையார் சொல்லி போட்டு.
கொப்புரை வந்து
இந்த இது என்ன வைஃப் வந்திருக்கு? ஏற்ற வைஃப் இது. ஆ நின்றுடுது ஏற்ற வைஃப் விளங்கையில. ஆ சரி சரி.
அலிஸ்டன் ப்ரோ, வாகனங்களோட ஃபோன் கேட்கக்கூடாது.
எனக்கு ஒரு
அடே நீ என்னடா ஃபோன் கனெக்ட் பண்ணி?
நான் பாட்டில் போட்டு நிற்கிறேன்.
ஆட்ட உண்ட ஃபோன் தான் கனெக்ட்
அப்ப விட்ட
எந்த ஃபோன்லாம் பாட்டு போடுறோம்.
ஆயிருக்கு. உண்ட ஃபோன் தான் கனெக்ட் ஆயிருக்குது.
கனெக்டான அவற்ற காருக்குள்ளே வருது கோல்.
ஃபோன் கனெக்ட் ஆன ஆள்கிட்ட கோல் தாண்டா வைஃப் பண்ணி வேற மாட்டாப்பா.
அது வந்து வைஃப் இல்லை, அது வந்து பேர் அப்படி சேவ் பண்ணி வச்சுக்கிறோம்.
ஆ அப்படி சரி சரி.
ம்,
ஆ உங்களோட ஒரு அன்பு வச்சிருக்காள், அப்படி சேவ் பண்ணி வச்சிருக்கா என்ன?
அப்படி வச்சு
ஓகே ஓகே சரி ஓகே சந்தோஷமா. அப்போ நீ பிரச்சனை இல்லை. ஓகே ஓகே சொல்லு. ஹலோ சொல்லுங்க.
என்னதை சொல்றது, என்னதை சொல்ற?
இவனுக்கு என்ன பிரச்சனை சொல்லுவாப்பா?
ஆ
இப்போ ஏக்கறதுல நிற்கிறான் இவன். ஏக்கறவன் ஒரு ஒரு இதாக கிடக்க ஆளுக்கு என்ன நடக்க போகுது? கார் திறப்படாங்களோ என்ன டோடலாம் சரி, இந்த பக்கம் திருப்புறோம்,
காரை தர சட்டி இப்படி நிப்பான்.
இந்த பக்கம் திருப்புவோம், அங்கால திருப்பலாம், இந்த பக்கம் திருப்பி வர்றோம், எந்த பக்கம் திருப்புறோம் எல்லாம் பார்க்குறான்.
எனக்கு இந்த ஏடைன் ரோட்ல பார்த்து தான் கிடக்கா.
அதான் பிரச்சனை. இப்போ
இந்த பக்கம் இருந்து பார்க்கல, அந்த பக்கம் பார்க்கலாம். பார்க்கறத
என்ன ஹேர் ஸ்டைல் பிடிச்சாக்கள் கொமெண்ட் அடிக்கோங்க.
ஆ கொமெண்ட் அடிங்க சரியா? மறக்காம கொமெண்ட்.
ரெண்டு பக்கமும் காகம் பீச்சு கிடக்கு,
நேற்று வந்தான் ரெண்டு பக்கமும் சில்வர் பேப்பர் அப்படியே சுத்தி கொண்டு வந்தான்.
பலமே அடிக்கிறேன். போன முறை அடிக்கல, சிவத்த கலர் அடிச்சேன் நான். சிவ
ஆனா என்ன இவனுக்கு காய்ச்சல் வரான் தப்பினவன் எல்லாரும் கொடுத்தான் முழு பேருக்கும்.
இல்லடா போ போன முறை அடி.
அவனுக்கு ஏற்கனவே வந்துட்டு நினைக்கிறேன். வந்துட்டு வந்து போயிட்டான் நினைக்கிறேன்.
இவனும் பக்கத்துல நிக்கல இல்லையாடா. நான் உணா பக்கத்துல இல்லாண்டு படுத்திருந்தேன் நான்.
இந்த என்ன விஷயம் சொல்லு அப்ப கூடாப்பா.
ஆ
போன முறை நீ ஏதோ அடிக்கல ஏதோ சொன்ன, என்ன பார்த்தா சொன்ன நீ? அது டை அடிக்கல ஏதோ சொன்ன.
எது
போன முறை அடிக்கல இது அப்படி அடிச்சேன் இப்படி அடிச்சேன் ஏதோ சொன்ன.
ஏதோ ஒன்று சொன்னான், ஏன்னா ஞாபகம்.
ஆ அது இப்போ என்ன சொல்லுது அப்போ? போன முறை அடிக்கல தலைமையர் கூட இருந்தது, இந்த முறை அடிக்கல தலைமையர் குறைஞ்சது.
ஆ
ஏன் காரணம் சொல்லுவா அப்போ?
ஆ டை அடிச்சா எத்தனை பேர் போட்டு ஒன்று.
ஏன் அப்படி
ஆ
இந்த டை அடிச்சா தலைமையர் கொட்டுன்றதை நீ சிம்பிளா சொல்ற இல்லோ?
எனக்கு கொட்டுட்டு திருப்பி வளர்ந்து
ஆ
இது தலைமையர் கொட்டுண்டா அப்புறம் சொல்லுவா இல்ல சொல்லு.
நான் அதுக்கப்புறம் மொட்டை அடிச்சிடுவேன்.
இல்ல அது மொட்டை அடிக்கிறதே இல்லை, கொட்டுன்றமே உள்ள.
ஆ இப்பயே கொஞ்சம் போகுது. மொட்டை அடிச்சிட்டு நான் இப்படியே கீழே வளர்த்து விட்டுருவேன்.
என்ன இப்படி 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 நான் ஒருக்கா அடித்தேன். நான் எந்த என்ன தெரிஞ்சவங்க நாலஞ்சாயிரம் அடித்தவங்க, நாலஞ்சாயிரம் அடித்தவங்க ஒருத்தருக்கும் மயிர் இல்லை.
அப்படின்னு. அதாவது இவர் டை அடித்த நேரம் பெரிய ஆக்கள்.
அதையும் அதுவும் நீ அடித்த ஸ்டெப்பில் அடிச்சாக்கள் தான் கூட மயிர் இல்லாமல் இருக்கு.
நான் அடிச்ச ஸ்டெப்புனா ஃபுல்லாக அடிச்ச நீங்கள் நீங்கள்
நான் டை அடிச்ச நான் டை அடிச்ச நான் அயன் பண்ணான் ரெண்டு தரம், அதை விட பொறுத்து போட்டது ரெண்டு மூணு தரம்.
இல்லை இல்லை, இடைக்கிடை மாறி மாறி அடித்தேன்.
இனிமேல் டையும் இல்லை அயனும் பண்ணுறது.
அப்போ நீங்கள் அந்த காலத்திலேயே அந்த இடைக்க விட்டு விட்டு அடிச்சு போட்டீர்கள் டை.
நானோட அந்த காலம்னா ஒரு பெரிய மாறிடாப்பா. படங்களுக்கு எல்லாம் கேட்டு நாங்கள் போகாமல் இருக்குமா
நீங்கள் நடித்த படங்கள் நாங்கள் நிறைய பார்த்து நாங்கள்.
பார்த்துனீங்க என்ன
ஓ, ஃபுட்பால் பந்து அடிக்கிற படங்கள்
அந்த ஃபுட்பால் பந்து அடிக்கிறது,
எதில் இப்போ கிடக்கும் யூடியூப்லங்க.
அது
ஃபேஸ்புக்கில் கிடக்குது, பழைய இதுகளில் கிடக்குது, நான் பார்க்குறேன்.
ஆ
நான் ஆ ஒரு
ஃபுட்பால் பந்து கேட்டு வேறு விழுந்து பாக்குறது.
மற்ற பெலிட்டி அடிக்கிறது
முருகன் கோயிலில் வந்து
ம்
பெலிட்டி அடிக்கிறது, செருப்பு களை உடைக்கிறது,
நிற்கிறீர்கள் எல்லாரும்.
ம்
அதான் முந்தைய படங்கள்.
பெரிய அதை விட
செருப்பு களை உடைக்கிறதுக்கு பெரிய கோடாரிகள் கத்திகள் வாள்கள் எல்லாம் கொண்டு போவாங்க அந்த படத்துல.
எங்கட ஊர்லேயே பெரிய சண்டியர் மேர்
அதை விட பேப்படம் தான் நான் பெரிய படம் ஒன்று செய்தாங்கடாப்பா.
பேப்படம். அது நானும் பார்த்தேன்.
ரிலீஸ் ஆகல அது பிரச்சனை.
அது
அது ப்ரொடி ப்ரொடியூசர் பிழைச்சி போச்சு.
படம் என்ன மாதிரி படம் பார்த்தேன் நான் கூட.
என்ன படம் பார்த்தீங்க நீங்க? அந்த பேக்க வீட்டு படம் பார்த்தீங்க? வீட்டு படம் அது வரையில, அது நாங்கள் கணக்கு பெரிய படம் அது.
வீட்டு படம்
ஆ, அந்த கிழிஞ்ச ஜட்டிகளோட இருக்கிற உடம்பு பார்த்த நீ?
ஜட்டி படம் எல்லாம் கிடக்குது.
அந்த மற்றது வேற கையில் கால் எல்லாம் முடிஞ்ச மாதிரி எல்லாம் கட்டி கொண்டு வந்து காதல் தோல்வி தூக்கு போடுறது இல்லை கணக்க வீடியோ பார்த்தேன்.
படம் எடுத்து நாங்கள் அப்போ. ஆனால் அந்த பே படம் தானே நல்ல ஹிட்டான படம். படமா ப்ரொடியூசர் கடைசியாக படம் தர ஆடுட்டார்.
ம், பார்த்தேன் நான்.
வினக்காடு எல்லாம் பேய் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து நாங்கள் என்ன அடுத்த வைஃப் எடுக்கணும்.
எனக்கு இல்லை உங்களுக்கு.
எனக்கு ஒரு தரம் எடுக்க இல்லை
அப்போ ஆரம்பிக்கணும்.
அப்ப என்ன பெரியல உனக்கு தான்.
அது.
நாங்கள் என்னென்னா சாப்பாடு சாப்பிட்டுனாங்க. சாப்பிட்டு வயிறு செம்ம ஃபுல் ஆகிட்டோம் தானே.
ஓ,
சாப்பிட்டு நல்ல டேஸ்ட் என்ன, நல்ல டேஸ்ட். இப்போ எங்கே போகிறோம் அடுத்தது?
அடுத்தது நம்பர் பிளேட் போட்டு போனோம், அதுதான் போய் கொண்டு நாங்கள்.
வேறு தொண்டை பிரச்சனையாக போச்சு.
ஓ, எங்கே போகிறோம்னு நான் தெரியல. உங்களுக்கு ஹீல்ஸ் வந்துட்டுது.
நீ தான் குடிக்கணும் வர, எனக்கு தெரியும் எங்கே போகிறோம்.
நான் டேய் இந்த ரோட்டால விட்டு நீ போகிறோம் போனா பார்ப்போம்.
கபிலாசு பின்னால நித்திர உண்டானண்டா கதவால வந்து கலட்டி ஆளை அனுப்பி விடுறது வழியில.
நான் நிற்கிறோம்.
போட்டோ சர்வீஸ் போடுறதுக்கு எவ்வளோ காசு தெரியுமே?
எங்க அஞ்சூறுரூவா அறநூறுவா.
அஞ்சூறுரூவாயோ?
ஓ டேய், ஆயிரம் ரூபா இல்லடா ஓட்டோ சர்வீஸுக்கு.
ஆமாம், ஓட்டு சைக்கிளுக்கு. ஏன் வீட்டை வச்சுக்கிறாள் மோட்டர் மோட்டர் சர்வீஸ் ப்ரெஷர் மிஷின் எல்லாம்?
ஓ விட்டு.
இஞ்சாட நம்பர் பிளேட்டு
ஆ விசாரடா ரெண்டு நம்பர் பிளேட் இவ்வளோ அப்புறம் தலையில் உண்டு கீழே உண்டு.
ஓ கிடக்குங்க. இது பின்ன இதில் பிடிச்சு கொண்டு இருக்கு அப்படி.
இந்த பிடி
அது என்ன விஷயம் நடந்ததுன்னு சொன்னால்
இதுக்கு கொண்டு ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுத்தவொடனே இதுக்கு கொண்டு ஃப்ரீயாக கொடுத்து கிடக்கு. இப்போ விளங்குது விஷயம்? அதான் நடந்தது.
அதான் ம் தெரியாடா. அப்போ நம்பர் பிளேட் தெரியும் நம்மன்ட்டு.
கார் காரர் நம்பர் பிளேட்டு தருவீனன் நான்.
யாரோ
ஆ கார்
கேர் கேர்
பெட்ரோல் அடித்தா கார் தருவீனமா? ஐயோ என்னால் இல்லாதடா. அப்போ உங்களோட
பீச். ம்
எனக்கு ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் வேணும், நல்ல ஒரு பீச்சு முன்னால் போய்.
ஏ திருகோணமலையில் இல்லை பீச், எல்எஸ் கார்டன் இருக்குது.
போவோம். அதுக்கு என்ன திருகோணமலை
இதுக்கான நம்மளுக்கு என்ன பீச்சு போய் போகிறோம், வேலையிலே போகிறோம்.
எல்எஸ் கார்டன் இருக்குது திருகோணமலையில்.
யாரோ கதாவை போட்டு இருந்தால் கதவு பூட்டாதான் பெரிய பிரச்சனை.
கதவு இல்லை, இதில் இல்லை, பக்கத்தில் இதெல்லாம் அந்த இது போர்டு என்ன பேர் என்ன பேர்
என்ன கதவை திறந்து விடு, சீட் பெல்ட்டு போய்
ஒரு அதுதான் போர்டு ட்ரை பண்ணுறேன்.
கமலா
கேமரா பார்த்து ஒன்றும் செய்யாத.
நல்ல ஒரு கமரா உண்டு தான்.
கமலா
இதா இருந்த கண்ணாடி திருப்பி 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 கண்ணாடி எப்பயும் இந்த கதவுல தெரிய ஒன்றும் ஜன்னலோட.
ஆ ஆ
இப்போ முட்டி இருக்குமே என்ன கொண்டு என்ன ஓட்டு முட்டட்ட முட்டினா
இந்த இந்த காலை பார்த்துட்டு வெளியில் இருக்கிற காலை யாரை கடத்தி கொண்டு போகிறோம் நினைக்க போயினா அப்படித்தான் அந்த போலீஸ்காரன் இப்படி பார்த்தோம் போல. நாங்கள் இப்போ அங்கே நம்பர் பிளேட்டை பூட்டிட்டு நாங்கள் திருப்பி உழைக்கிட்டோம்.
Continue on A nine for six
ten
இங்கே வேறுங்க.
kilometers.
Left கண்டி ரோட்டா
ஆ ஆ இப்போ நாங்கள் சரியாக கச்சேரி வீதியில் நின்று கொண்டிருக்கோம். இதிலிருந்து நாங்கள் நேற்று பிளான் போட்டது ஒரு ஒன்பது மணி பத்து மணி பதினொரு மணிக்கு ஒழிக்கிடலாம்னு சொல்லி. ஆனால் இப்போ யாழ்ப்பாணம் கச்சேரியில் நாங்கள் நிற்கிற டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக மூன்றரை, எப்படியும் இரவு ஏழரை எட்டு மணி ஆகும் போகிறதுக்கு.
மூன்றரை.
நாங்கள் வெளில போனால் தான் நல்ல விஷயம், இல்லாட்டி கஷ்டம், கடன் கஷ்டம். பார்ப்போம். நார்மலாக நாலரை மணி தேவை தேவை என்ன திருவண்ணாமலைக்கு போகிறேன்னு சொன்னால்.
இங்கே இந்த காலை பார்த்துட்டு ஆக்கள் பயப்படி நம்ம உங்கள் வழியில் இருக்கிறார்கள் இல்லை, நிறைய கடத்தி கொண்டு போகிறோன்னு சொல்லி ஏட்டு அப்படியே இல்லை வேப்பிட்டா என்னடா இந்தா அவன் ஒருத்தன் இருக்கிறானுங்க சாப்பிட்டுட்டு ரியலாதான்.
ம் பாருங்க, ஷர்ட்டை கலட்டி போட்டு மட இருந்தான்.
ஆ
ஊரே சிரிக்குது என்ன பார்த்து.
ஓ அவன் பொடியை வந்து பார்த்துட்டு ஏங்கி போட்டானா வேட்டை சேட்டை கழட்டி போட்டுருக்கிறான். பொம்பளை பிள்ளை என்னச்சு போட்டான் அவனாப்பா அவனை பார்த்துட்டு.
இப்போ நாங்கள் காரில் போய் கொண்டிருக்கிறோம். எங்கே வந்து நிற்கிறோம்டா?
இப்போ நாங்கள் சங்குப்பட்டி பாலத்தை போய் கொண்டிருக்கோம்.
ஆ வந்து
காதல் கசக்குதையா.
நீங்கடா அங்கால கடல், கடலுக்குள்ள போய் குளிச்சா அத்தலை தான் கிடக்கும்.
விளங்கல. ப்ளூடூத் ஒன் பண்ணு.
கார் வியூக்கு நல்லா தான் கிடக்கும் மேலே. வந்து இப்படி எஞ்சால வந்து இதில் வர்றது தான் ஒரு பெரிய ஒரு ஜேமான் லொரி. அதை பார்த்தாலே ஒரு பயம் கொண்டு வரும் எல்லாருக்கும். அவங்க இந்த காற்றுல சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு போகிறாங்களே. என்ன இந்த
அதான் ஐபோனை கூட. ம் கனெக்ட் பண்ணு.
எங்கால ஒருத்தன்
சேர்ச்சு பக்கத்தில் ஒன்று விட
கன நேரமாக அந்த பாட்டு கொண்டு போடுறாங்க. இன்னும் பாட்டு போட்டு முடியல.
முடிஞ்சாலும் பாட்டு வராது.
போட்டாச்சு.
இனி ஒரு பேர் கொடுத்து அலை கொடுத்து ரிக்வஸ்ட் வரும்.
எனக்கு ஒரு தண்ணி போத்தல் வேண்டி
ரிக்வஸ்ட் வந்துட்டு
ஓகே,
குடிக்கணுமென்று ஆசையாக கிடக்கு.
எனக்கும் அப்போதும் அப்படி தண்ணி
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் சங்குப்பட்டி பாலத்தடிக்கு வந்துட்டோம். சரியாக அந்த நேரம் இருக்கு வேறங்கோ, அதுதான் சங்குப்பட்டி பாலம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆனால் இந்த முன் வியூவில் பார்க்க நல்லா தானே கிடக்குறாப்பா. எனக்கு
விழாவுடைய நகார்கள் அப்படித்தான்.
ஏன் காலுக்கு அந்த கண்ணடிக்கும்
நிலா ஓடினா கார் ப்ளூடூத் ஒன் பண்ண தெரியா?
ஆ ஆ இதா வேறங்கோ, கடும் காத்துண்டு அடிக்குது, வேற லெவல் காத்துண்டு அடிக்குது வேறங்கோ.
இந்த
இல்லை தண்ணி வாங்க வந்து நாங்கள் நாங்கள் நெட்டை ஓடிக்க போறீங்களா? நெட்டோ
நீ எனக்கு நீ என்ன செய்யறியோ தெரியாது. கால் பண்ணி சொல்லு, பிடிக்க பரம்பரை. என்ன நெட் ஐஸ்கிரீமுக்கு ரேட்டு போடுறீங்க? ரவி கார் ஓடட்டும். நான் இது இருக்க போகிறேன். தண்ணி போட்டு கிடக்கட்டும். கொஞ்சம் வந்து ஏறி விட்டான்டா பாப்பா. ஆனா டே வந்து ஏறி விட்டான் சத்தம் இல்லாம.
என்ன தண்ணிங்க தண்ணி
நானும் சேர மாட்டான். கண்ணாடி கண்ணாடி செட் பண்ணி போட்டு படக்கண்டு
தண்ணிங்க தண்ணி.
செட் பண்ண எல்லாத்தையும்
இதை முன்னுக்கு தள்ளுறேன், அந்த சீட்டு இருக்க முன்னுக்கு தள்ளி விடு.
ஏ தள்ளு காரை ஸ்டார்ட் பண்ணணுமா?
என்னன்றது அது? இது என்னன்னு முன்னுக்கு தள்ளுறது?
காரை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆ
நன்றி மச்சான்.
ஓகே,
என்ன ஐஸ்கிரீம் பண்ணுங்க.
இல்லை இடம் போய் கிடைச்சிருக்கு எனக்கு இப்போ.
ம் முதல் இப்படி தான் நிற்பாங்க.
அப்படின்னா தான் முன்னுக்கு.
வின் சீட்டும் முயற்சி விடு.
ஆ என்னண்டு ஏத்துறது? அது இருக்கிறது பொறு.
அந்த பக்கம் சைட்டால் இழு, சைட்டால் இழுக்கிற ஐயா.
ஆனால் அந்த தண்ணி குடிக்க பாருங்க, தண்ணி வேறு மாதிரி போகும். ஏன்னா
அமிர்தம் எப்படி இந்த எப்படி பிடிச்ச புரியல. காரை ஸ்டார்ட் பண்ண முதல் காரை ஸ்டார்ட்
தண்ணி தர குடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். தண்ணி தான் குடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஐயோ ஒரு வாரம் வர்றாங்க நடப்படிச்சாலும் வந்து ஐயா. இந்த வயர் ஒரு அடுத்தது ஐயா அறுபது சார்ஜ் மனுஷன் குடிக்க போகிறான்.
அறுபது சார்ஜ் அறுபது சார்ஜ் இல்லை பல்லு.
ஓம் ஐயா.
எப்படி எல்லாம் எல்லாம் ரெக்கார்ட் ஒன்றும் செய்யலாம்.
இதை கட் பண்ண ஐயா.
தான் பார்க்கணும்.
சும்மா போய் இல்லை திருப்ப சொல்லுங்க.
ஓ அது ஓகே, அது ஓகே, அதெல்லாம் அதெல்லாம் ஓகே.
காணா திருப்பினது
முன்னு வானம் வருது.
அங்கால பின்னுக்கு வருதுன்னு பார்ப்போம்.
ஆ பின்னுக்கு அதெல்லாம் ஓகே. முன்னு வானம் வருது.
ஓகே.
ஓகே ஓகே
கமரா கார் சீட்டை புறப்புறமாகவும் முழங்காலை புறப்புறமாகவும் கொண்ட
ஆ என்ன இதை போட்டுட்டா என்ன சீட் பெல்ட் இருக்கா? போட்டு விட்றாரு கடை.
என்ன நான் போட்டு விடுறதோ
அமத்துறா சில்லவா போகாதரா கேசல்
சீட் பெல்ட்டை போட்டு விட்ருக்கா.
அந்த அதை கொடு.
டிரைவர்
இந்த போட்டு விடு.
வாழ்நாள்ல இப்படி ஒரு டிரைவிங் பார்த்துருக்க மாட்டீங்க.
கடலடா, ஏதோ மிஸ்டேக்கடா காரு கடலுக்கு போயிடும்.
டேய் டேய் போடுறா சீட் பெல்ட்டை. டேய் சீட் சீட் பெல்ட்டை போடு.
ஆ போடு கை சரிங்க போடு.
சரி சரி சரி
ஆ ஓகே சரியா?
ஆ ஆ ஐயோ
ஓகேயா?
விடு விடு.
அமத்தன் கார
நான் அவன் சீட்
கை
இல்லை பின்னால வரும் குழம்ப போறான்டா.
டேய் அவன் சீட் பெல்ட் போட்டுட்டியடா.
சீட் பெல்ட் போட்டாச்சுடா, நீ போடா.
ஆ சரி, என்னை விட நீ இந்த இந்த இன்ட்ரெஸ்ட் நீ நான் தான்டா ராயா இஞ்சால.
ஐயோ சாமி,
ஐயோ இந்த கார்
அவன் அவன் பழைய கார் எடுத்து பழகுவான், இப்போ நூற்று கோடி கார் எடுத்து பழகுறான்டாப்பா.
இந்த கண்ணாடி வடியா தெரியலடா இப்போ எனக்கு பின்னுக்கு.
கண்ணாடி தெரியலனே கண்ணாடி போட்டேன், கண்ணாடி செட் பண்ணிருந்தேன் நான் முதல்ல.
ஆ ஓகே, இந்த கண்ணாடி நான் தெரிஞ்சா காணும். அங்கா கண்ணாடி பேச இல்லை.
ஐயோ இஞ்சா கண்ணாடியா முக்கியம். அந்த இது பண்ணு
இங்க கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லை, வாழ
போற போற சொல்ல அண்ணன் ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்ல நான் தண்டவாள ஊறேன் முடி.
அந்த எல்
வாழனார் காசு இல்லை, ஒரு கோடி.
டேய் கண்ணாடி இதை செட் பண்ணடா. இது இஞ்செல்லாம் வாகனம் போடுறாங்க அந்த எல்லுன்னு கிடக்கல அதில் ஏன் பிரேக் அடிக்கிற?
ஆ ஆ ஓ அது என்ன செட் பண்ணணும் எனக்கு இப்போ?
அது அந்த இந்த இந்த முடிஞ்சு இதை இப்போ கையை வைக்கணும் அப்படியே.
ஓ அது விளங்கிட்டு வந்த இடம் பண்ணுறது எனக்கு.
ஆ இதை அப்படியே ஆட்டு.
அது எங்க ஒன்று பண்ணி போட்டேன் இப்போ.
அதை பண்ணி இந்த திருப்பு.
நீ ஒரு கையால் அந்த கையால் மூவ் பண்ணு.
ஆ
ஓகே சரி, அதை பார்க்காதா. அப்படி நீ நீ அக்சேட்டை கொடு, அக்சேட்டை கொடு லோமரா கொடுத்து கொண்டு ஓடு ஏடு.
ஆ ஆ போகிற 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 போகிற
நல்ல வேலை நான் லைசன்ஸ்
என்ன பிரேக் அடிச்சு விடக்கூடாதுடாப்பா.
போகிற போகிற எனக்கு இந்த இதை சரி கண்ணாடியை செட் பண்ணி விடுங்க.
எடுக்கல.
நிப்பாட்டியை செட் பண்ணிட்டு இருக்கேன்.
செட் பண்ணிடலாம், நிப்பாட்டி ஓடித்தான் செட் பண்ணலாம்.
ஆ ஆ
அடு நிப்பாட்டி செட் பண்ணிடலாம் பாவி.
இல்லை கடவுளே, ஒரு பின்னால் ஒரு வாகனம் கொண்டு வருது, அதான் பயமே ஆகலை எனக்கு.
அவனும் பார் போல.
ஓகே கூட கடை முடி ஆட்டாருது.
டேய் கண்ணாடி ரோட்ல ஓடைக்கான செட் பண்ண வேணும்.
ஓகே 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 செட் பண்ணுவோம் போடு. ஆறுதலை செட் பண்ணுவோம் போடு.
ஆனால் இந்த கண்ணாடியில் இந்த கதவுன்ற டோருன்ற இது தெரிஞ்சா சரி.
ஆ
இங்கே கடலை பார்த்தீங்களா? கண் தெரியுது உனக்கு.
இல்லை இந்த காருக்காரன ஒன்றும் கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியலடாப்பா. ஆ
அந்த கண்ணாடி எடுத்து
இஞ்சா
ஆ
கொடுறா காருக்கு.
கல்யாணமா இல்லை,
ஆ
ஏன்னா கல்யாணம் வாய்ப்பு கொஞ்ச நாள் தான் அவங்க வேற எல்லாரும் கிளி கிளி கிளிக்கிறாங்க கல்யாணம்.
கல்யாணமான எல்லாரும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஹனிமூன் போயினோம்.
ம்
இந்த பாவம் வந்து இஞ்ச காரோட்ட பழக்கிற பேர்ல
என்ன செய்கிறது? நாங்கள் ஒரு காரணமாக தானே வந்து நிற்கிறோம், சும்மா வந்து நிற்க மாட்டோம். இருந்தாலே கண்ணாடி எடுத்து கொடுக்க உனக்கு கண் தெரியல. என்ன அந்த கண்ணாடி கிளியராக இருக்கு.
ஐயோ ஒன்றும் வேண்டாம்டாப்பா.
நீ எடுத்து தந்த எனக்கு
அது கண்ணெல்லாம் இருட்டா தெரியுதுடாப்பா.
ஸ்டேரிங்கை கொஞ்சம் சுட்ட அப்படி
ஆ
இந்த கடவுள் இது என்ன இருட்டா கிடக்கின்றான்.
நெளிச்சு விட்டுறாத.
எனக்கு ஒன்றும் விளங்கல வேண்டாம். அது எல்லாம் சரி இருட்டா கிடக்கின்றான்.
இந்த அளவு தான் சும்மா விட்டா திறக்கிட்டாண்டு நல்லா நித்திர அடிச்சிருப்பான்.
இன்னும் ஒன்று இருப்பேன் நான் தரேன். எல்லாம் மாறாது.
மனுஷி அடிச்சு விடாடா, மனுஷி கொண்டு போகுது இல்லை பாவம்.
பாட்டு போகிறத அடிச்சு தூக்கி போட்டு
எங்களோட இடங்கள் எல்லாரும் ரெண்டு நம்பர் பிளேட்டோட ஒரு நம்பர் பிளேட் தான் காரை போடுவாங்க.
நாங்கள்
நாங்கள் இங்கே ஒரு நம்பர் பிளேட், பின்னுக்கு ஒரு நம்பர் பிளேட், கீழே ஒரு கீழே
முன்னுக்கு ஒரு நம்பர் பிளேட்டு பூட்டியும் வச்சுக்கிறோம், கையிலேயே நம்பர் பிளேட்டு வச்சோண்டு ஓடுவோம். நாங்கள்
கீழே ஒரு நம்பர் பிளேட்டு, நெஞ்சில் ஒரு நம்பர் பிளேட் கொழுகி வச்சுக்கிறோம்.
பார்த்துட்டு நம்பர் பிளேட்டை கையில் கொண்டு வரோம் நினைக்காங்க. நம்பர் பிளேட் பூட்டி கிடக்கு.
ம்
ஒன்றுக்கு ரெண்டு நம்பர் பிளேட்டு துணைஞ்சாலும் மட்டும்
இந்த ரோட்டில் அதிகமாக அந்த இந்த ரோட்டால தான் அந்த பெரிய பெரிய லொரி எல்லாம் கொண்டு வர்றவங்க யாழ்ப்பாணத்துக்கு.
ஆ ஆ
எல்லாம் பள்ளமாக்கி போட்டோம்.
கத்தாங்க கத்தாங்க பொறுங்கோ வீடுகள்ல இருந்து.
கத்துங்க கத்துங்க.
ஓ பொறுங்க பொறுங்க, ஃபோன் ஸ்பீக்கரில் விட்ட ஹலோ. ஆ
ஒன்று ஒரு பொறு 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 அவன் பொறு, அவன் கை காட்டுவான்.
அவன் ஆ
ஆ ஆ ஆ ரோடு ஓகே. டேர்ன் பண்ணி சிம்பிளாக டேர்ன் ஆகும் பாரு. சரி, ஆ பிரேக் கொடு, ஆக்சிலேட்டர் கொடு.
எனக்கும் பழக்கி தருவீங்களோ காரோட்ட?
ஓ எடு எடு
இல்லை சில வழக்கைகளை புரிய வளர்க்குறேன், அடித்தலை வளர்க்குறேன், என்னென்னு வளர்க்குறேன்
பின்னுக்கு நீ போடாப்பா, நிக்காத.
ஓடண்டானே.
கையில் இருக்கிற ஒரு மாதிரி கிடக்கடாப்பா.
கை பிடிக்காடி இப்படி கர்றார் புறாருன்னு திருப்பி பழகி கொண்டாண்டா எல்லாம் பறார் புறாரா போயிடும்.
சரியா?
என்ன இது கனடாவில் இது ஸ்லோவாக போனாலும் இதுதான்.
ஸ்லோவாக போனால் பேச மாட்டாங்க, வேகமாக போனால் தான் பேசுவாங்க.
நாற்பதுல ஓட்டலாம் இங்கே.
ஆ அப்படி என்ன சொல்லுவா போகலாம்.
ஓ நாற்பதில் போ, அந்த இதை வளைவுக்கு நடுவே வச்சிரு சரிங்க இந்த அளவை அப்படியாச்சும் கொண்டு சேர்த்து போகிறது ஒன்றும் இல்லை.
நீங்கள்
திருவண்ணாமலை ஓட்டினா கூட இல்லை, பிறந்தனோட இந்த கதை முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பழகணும்.
கார் ஓடுறது நீ முதலாவது கண்ட்ரோல், அடுத்தது அடுத்தது லைக் இப்போ நான் ஒவ்வொரு ஸ்டெப் சொல்கிறேன்ല്ലോ, அந்த ஸ்டெப்பு என்னென்னு விளங்கி கொள்ளணும். அபியெல்லாம் ஒரு நாள் விளங்கி கொண்டோம். இப்போ ஸ்டேரிங் விஷயம் நான் இதில் ஏன் பிடிக்கிறேன்னு நான் விளங்குது இல்லையே, என்னத்தை பிடிச்சான்னு சொல்லுவா.
ம் ம் அந்த இதுக்கு வளைய வைக்கிறது வேற நானும் இப்போ இந்த மைண்டில் செட் ஆகிறதுக்கு அப்படியா?
அப்போ ஏன் பிடிக்கிறேன் இதில்? ஓ உனக்கு விளங்குறதுக்கு இந்த இப்போ இப்படி இல்லை திருப்புறா, இப்படி திருப்பக்கூடாது, இப்படி திருப்பி இப்படி வர வேணும், இப்படி திருப்பி இப்படி
ஓடு ரோட்டை தாண்டி போகுதா? ஓ எந்த கடவுளே.
இல்லை. அந்த திருப்புற மூமெண்ட்டு நீ இப்போ இப்போ திருப்பி நீ சிலுவா வரைக்கும் அப்படி இப்படி திருப்புறா இல்லை, இப்போ இறக்கி திருப்பினா இதே ஆட்டம் ஆடும்.
ம் ம் எண்பது தாண்டி போகுதுடா, இப்போ
எண்பது இங்கே
தாண்டி போகுது எண்பது தாண்டி. டிஜிட்டலில் காட்டினா ரீச்சா
ரீச் ஆங்கிற எனக்கு
ரீச்சா மற்ற பாதை
இயக்கச்சு இயக்கச்சு அது அம்மா அது பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் எனக்கு கண்ட்ரோல், இந்த பக்கம் தான் பிரச்சனை எனக்கு.
இந்த
என்னடா
இது வந்தா என்னன்னு சொன்னா கா காருக்குன்னா என்னது கட்டுறது?
நான் ஒரு படம் அது விடிய அப்புறம் பட்டுட்டு பட வேண்டியது இல்லை.
இப்படியே பட்டுது.
ரொட்டு ஒன்று விழுந்துட்டு. சரி, ஆனால் பூசி ஒன்றும் போடுறது இல்லை, இப்படி ஒன்று கட்டுறதோ?
நூற்றி ஐம்பது ரூபா. ஊதி சந்தனத்தை பூசி போட்டு கட்டு.
விபூதி சந்தனத்தை பூசி போட்டு தான் கட்டணும். சரி,
கீழே கட்டு பூசுறதா?
தேதிக்கால விபூதி சந்தனம் பூசி போட்டு கட்டட்டான். சரியே, கால் கழுவு, நீ காலை கழுவு.
அதுக்கு முதல் கால் கழுவ வரும். எல்லாம் அதில் ஐயா நிற்கிறா, ஐயாட்ட கொடுத்தீங்கன்னா ஐயா சந்தோஷம்.
ஆ ஆ ஒரு முறையுமே தெரியாது. வாங்கியாச்சு. இந்த கால் கழுவி கொண்டிருக்கான். ஆனால் இன்றைக்கு நல்லா இருக்கேன் முருகண்டியை பார்க்க.
ஆனால் பாருண்ணே, போன முறை வரைக்கும் மோட்டர் சைக்கிள், அதுக்கு முதல் முறை வரைக்கும் ஆட்டோ, இப்போ கார்.
ஆ அடுத்த பிள்ளைன்னு ஆ
கண்ணு எண்ணி அறுபது நாளில் நீங்கள் ஆடிக்காரில் போய்
என்ன அறுபதில் ஆடிக்காருலோ? ஆடிக்காரு என்ன கலர்? இந்த அன்னைக்கு எங்கட கார் இந்த இடத்துல எங்கட கார் நின்று கொண்டு இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் என்னடா தலைவர் எப்படி இருக்குது? ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த விபூதி சந்தனத்தை பூசி போட்டு காருக்கு முன்னால் கொண்டே கட்ட போகிறோம் நாங்கள். நல்லா இருக்கும். ரெண்டு கோடி சரணம் சரணம். பூசடா. அது அது பிரச்சனை இல்லை ஐயா, ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
நாங்களே பூசுவோம். என்ன
பூசு. அப்படி வடிவா பூசி போட்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் முன்னுக்கு எங்களோட காருக்கு கட்ட போகிறார். என்ன கட்ட போகிறார் சொல்லுங்க அவன். என்ன கட்ட போகிற?
இது லாபத்துக்கு கட்டுறது
இந்த நான் ஒத்து டே கீழே முட்டுற மாதிரி கட்டாடா, மேலே கட்டு, மேலே
அப்படியா? மேலே கட்டலாம். நான் அதுக்கு ஒரு இது
இந்த மேலே கட்டு. தேஞ்சொன்று இல்லை இருக்க போகுண்ட கட்டுக்கு. அதெல்லாம் கிருகலாக இருந்தால் சரி. அந்த கரப்பில்
என்ன உயரம் பார்த்தீங்க இறங்கின உடனே ஒரு பெரிய ஒரு இதே உயர்ந்தது. அப்போ நான் கட்டினது சரி.
இதில் நீ கட்டின போல கட்டின சரியான போல. இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட காருக்கு இது முன்னுக்கு கட்டியாச்சு வடிவ அந்த மாதிரி இருக்கு.
ஓகே
வாக்கு என்ன?
ஓகே, நான் தான் ஒவ்வொரு வாகனத்துக்கும் இது கட்டணும் ஒவ்வொரு முறையும்.
ஆ இதை பார்த்தாலே ஆ அப்புறம் முறை நீ கட்டுற நீ
இல்லை, இந்த வாகனம் எல்லாத்தையும் நான் தான் கட்டணும்.
எப்படியா? ஆனால் ஒரே ஒரு வானம் எங்கள்கிட்ட பூசு ஞாபகம் நிற்கிது.
ஆனால்
எந்த வானம் சொல்லு அப்போ? எந்த வானம்னு பார்த்தா எங்கிட்ட ஹோனட்
பூனட்
ஹோனட் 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 ஜப்பான் ஹோனட். இந்த இதில் எங்களோட கவிலாஸ் நிற்கிறார். அப்படி எந்த பக்கம் வந்தோம்னு சொன்னால் my குடிப்பீங்களா? மைலோ வாங்கினாண்ணா உடனே கொடுத்துருவாங்க.
என்னது
மைலோ வந்திருக்கு.
தொண்டை காட்டாதீங்க பார்த்தாண்டா.
இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் முருகண்டியில் வந்து முன்னுக்கு அந்த நாமத்து கட்டுவோம், அதெல்லாம் கட்டி போட்டு இப்போ என்ன செய்து வச்சிருக்கோம்னு சொன்னால் நாங்கள் மைலோ குடிச்சு கொண்டிருக்கிறோம். என்ன மைலோ குடிச்சு கொண்டிருக்கோம். என்னடா என்ன மட்டுமே காட்டுது. ஓகே.